JCI Theni honeybee soldiers academy மனிதநேய காப்பகம் இணைந்து 9ஆம் தேதி காலை 9 மணி அளவில் போதைப்பொருள் தடுப்பு விழிப்புணர்வு பேரணி தேனி நகரில் நடைபெற்றது. தேனி புதிய பேருந்து நிலையம் முதல் பழைய பேருந்து நிலையம் வரை போதைப்பொருள் தடுப்பு விழிப்புணர்வு பேரணி தேனி JCI honeybee, Theni soldiers academy மற்றும் மனிதநேய காப்பகம் சார்பில் நடைபெற்றது. மேலும் போதைப்பொருள் தடுப்பு உறுதிமொழி ஏற்பும் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு தேனி JCI honeybee தலைவர் தௌபீக், சோல்ஜர்ஸ் அகாடமி தலைவர் சின்னசாமி, மனிதநேய காப்பக நிர்வாகி பால்பாண்டி உள்ளிட்டோர் தலைமையில் நடைபெற்ற இந்த விழிப்புணர்வு பேரணியானது தேனி புதிய பேருந்து நிலையம் முதல் ஃபாரஸ்ட் ரோடு, மதுரை சாலை, பங்களாமேடு வழியாக பழைய பேருந்து நிலையம் வரை நடைபெற்றது. 100க்கும் மேற்பட்டோர் இந்த போதைப் பொருள் தடுப்பு விழிப்புணர்வு பேரணியில் கலந்து கொண்டு பொதுமக்கள் மத்தியில் விழிப்புணர்வை ஏற்படுத்தினர்.